Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் திரு RK அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார். சார், rahul gandhi USA போயிருக்கிறாரு, முதலமைச்சர் mk stalin போயிருக்கிறார், அதே நேரத்துல rahul gandhi போயிருக்கிறார். அது ஒரு பக்கம் பேசு பொருளா இருக்கு. இன்னொரு பக்கம் rahul gandhi பேசிய விஷயங்கள்ல இருந்து சில விஷயங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போய் இந்தியாவை அவமானப்படுத்துவதையே லட்சியமாக வைத்திருக்கிறார் rahul gandhi அப்படின்ற ஒரு விமர்சனமும் தொடர்ந்து வருது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இதெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசுறதாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. நிச்சயமாக rahul gandhi இந்தியாவை வந்து இழிவுபடுத்துவதற்காக அமெரிக்கா செல்லவில்லை, இந்திய யுஎஸ் உறவுகளுக்காகத்தான் சென்றிருக்கிறார். அவர் அதே நேரத்தில் இப்போ வந்து டயஸ்போரா அவுட்ரீச் என்பது வந்து, அதாவது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு சென்ற மக்களானாலும் சரி, பாக்கி இருக்கிற நாடுகளுக்கு சென்ற மக்களானாலும் சரி, அவர்களை அனைவரும் சென்று சந்திப்பது என்பது இப்ப அரசியல்வாதிகள் வந்து வாடிக்கையான ஒரு விஷயமாக வைத்திருக்கிறார்கள். அதான் நாம் பல வருஷமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதான் modi வந்து பல முறை வந்து அமெரிக்காவில் செஞ்சிருக்கிறாரு. அதை தான் mk stalin செய்திருக்கிறார். அதே விஷயத்தை தான் இன்னைக்கு வந்து rahul gandhi செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை நிலையாக இருக்க முடியும். இதை தாண்டி வந்து பல முறை நாம் பார்த்துக்கிற விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, நரேந்திர modi தான் இந்தியாவில வந்து 2014க்கு முன்னால ஒரு ப்ரோக்ரஸும் கிடையாது, ஒண்ணுமே நடக்கவில்லை, இந்த 10 வருடங்களாகத்தான் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது எந்த அளவுக்கு வந்து பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர நிச்சயமாக அவர் யாருமே பேசவில்லை. இந்தியாவில் இருக்கின்ற உண்மை விஷயங்களை வந்து எடுத்து சொல்வது வந்து நாட்டில் இருக்கின்ற குடிமகனுடைய மக்களுடைய ஒரு கடமையாக இருக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன். இதுல இங்க நடக்கிற விஷயங்களை வந்து பேசுறதுல வந்து கூச்சப்பட வேண்டிய அவசியம் என்னவென்று எனக்கு தெரியவில்லை. அது வந்து வெளிப்படையாக எல்லா இடத்துலையும் பேச வேண்டும் என்றதுதான் இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கு வலுவான ஒரு விஷயமா இருக்கிறதாக நான் பார்க்கிறேன்.
இந்த வெளிநாடுகளுக்கு போறது அப்படின்றத rahul gandhi போகும் பொழுதுதான் இந்த விமர்சனம் வந்து ரொம்ப தீவிரப்படுது சார். இந்த 3 நாள் பிளான் அப்படின்னு அறிவிக்கும் போதே எதிர்பார்த்த என்னதுவோ அதுவே தான் விமர்சனமாகவும் வருது. அவர் ஒரு ஒப்பீடு RSS பெண்களை எப்படி பார்க்கிறது அப்படின்றது குறித்து ஒரு விஷயத்த பேசுறாரு, அதுவுமே சர்ச்சையாக மாறுது சார். பெண்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து RSS செய்ய நினைக்கிறது அப்படின்றத வெளிநாட்டுக்கு போய் சொல்றாரு. உள்நாட்டு விவகாரத்தை நீங்க இங்கே பேசலாம்ல, ஏன் அங்க போய் பேசுறீங்க அப்படின்ற கேள்வி எப்படி பாக்குறீங்க?
இல்ல, RSS வந்து இப்போ விஸ்வ இந்து பரிஷத் ஆனாலும் சரி, RSS ஆனாலும் சரி, அதை சார்ந்த இயக்கங்கள் ஆனாலும் சரி, இங்க மட்டும் கிடையாது, வெளிநாட்டிலையும் இருக்கிறது. ஓவர்சீஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் the RSS நல்ல பல பல அமைப்புகள் இருக்கு. ஓவர்சீஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் பிஜேபின்னு இருக்கிறது. இதுல பல RSS காரர்கள் இருக்கிறார்கள். RSS என்பது ஏதோ உலகத்துக்கும் நாட்டுக்கும் பெரிதாக நன்மை செய்யக்கூடிய இயக்கமாகத்தான் பெரிய பெரிய அளவில் வந்து ப்ராபகண்டா போயிட்டு இருக்கிறது. அப்போ அதற்கு ஒரு எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு அவசியம் வந்து அனைவருக்கும் இருக்கிறது. குறிப்பாக வந்து உண்மை நிலையை வந்து விளக்க வேண்டிய ஒரு கடமை வந்து நிச்சயமாக ஒரு அரசியல்வாதிக்கு இருக்கிறது. அதைத்தான் அவர் செய்திருக்கிறார். நானும் கேட்கிறேன், பெண்களுக்கு என்ன நிலைமை RSSல? RSS இயக்கத்துல வந்து ஒரு பெண் இருக்கிறாங்களா? RSS தலைமைக்கு வந்து ஒரு பெண் வர முடியுமா? அது ஏன் பெண் வர முடியாது? என்ன காரணத்துக்காக? என்ன பெண் வந்து அசிங்கமானவளா, அசுத்தமானவளா, இல்லை வந்து பெண்களுக்கு என்ன அறிவு இல்லையா, இல்ல மூளை வந்து ஆண்களை விட கம்மியா இருக்கிறதா, இல்ல ஆண்டவனை பார்த்து, இல்லை என்றால் இயற்கையை பார்த்து அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு உறுப்பு வந்து கம்மியாக கொடுத்திருக்காரா? என்ன காரணத்துக்காக RSS வந்து பெண்களை வெளியே வைத்திருக்கிறது என்ற அந்த கேள்வி வந்து எல்லார் மனதிலையும் இருக்கிறது, என் மனதிலும் இருக்கிறது. அதற்கான ஒரு பதில் வந்து நிச்சயமாக RSS தான் கொடுக்க வேண்டும், RSS தான் கொடுக்க வேண்டும். ஒரு கம்ப்ளீட்டாக ஆணாதிக்க ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியாக, ஆணாதிக்கத்தினுடைய ஒரு பிம்பமாக இருக்கின்ற RSS பார்த்து என்ன, ஏன் வந்து உலகத்தில் இருக்கின்ற ஐநா சபையிலிருந்து, அமெரிக்க வெள்ளை மாளிகையிலிருந்து நாம வந்து நம்மளுடைய இருக்கின்ற லவுடஸ்ட் வாய்ஸ்ல நாம் ஏன் பேசக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
ஓகே. இன்னொரு விஷயம், இதுதான் மெயின் பிக்சராக இன்றைக்கு போற்றே ஆகுது சார். சைனாவோட இந்தியாவை கம்பேர் பண்ணுது. ஒரு மேனுஃபேக்சரிங் எக்கனாமி அப்படின்றதுல நமக்குமே கோல் இருக்கு. நேஷனல் மேனுஃபேக்சரிங் மிஷன் காங்கிரஸ் சொன்னது, இவங்க வந்து மேக் இன் இந்தியான்னு சொன்னாங்க. அதை தான் rahul gandhi என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்க பொருளாதார உற்பத்தி சார்ந்திருக்கு, அதனால அங்க பெரிய வேலை வாய்ப்புகள் கிடைக்குது, நம்மகிட்ட அது கிடையாது, அதை நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ சீனாவை ஒப்பிட்டு இந்தியாவை அசிங்கப்படுத்துறாரு. சீனாவிற்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கிறது அப்படின்ற ரீதியில bjp செய்தி தொடர்பாளர்கள் மத்தியிலிருந்து விமர்சனங்கள் வர தொடங்கி இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இதை விட பெரிய அபத்தமான ஒரு வார்த்தையே இருக்க முடியாது என்று நான், வாசகமே இருக்க முடியாது என்று நான் கருதுகிறேன். ஏங்க, சீனா வந்து உலகத்தினுடைய ஃபேக்டரி என்று அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. நிச்சயமாக அது அமெரிக்காவே ஒத்துக்கொண்ட விஷயம். இதுவோ அமெரிக்காவும் சைனாவும் ஒப்பிட்டு கம்பேர் பண்ணி பேசும்போது அது இல்ல அமெரிக்காவை வந்து கொச்சைப்படுத்துகின்ற விஷயம் என்று ஒரு அமெரிக்கக்காரன் சொல்ல மாட்டேன். குறிப்பாக வந்து அங்க இருக்கின்ற அந்த மாபெரும் கடும் போட்டிக்கு நடுவில் கூட, அதாவது ட்ரம்ப்பும் கமலா ஹாரிஸும் அவர்கள் வந்து ஈச் அதரை அட்டாக் பண்ணும்போது கூட, இல்லை இவர் வந்து அமெரிக்காவை இழிவுபடுத்தும் முறை சைனாவை வந்து பெருசாக பேசுகிறார் என்று யாரும் அவங்க ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க. அது இந்தியாவில மட்டும்தான் நடக்கும். ஏனென்றால் இந்தியாவில வந்து இந்த விஷயத்தை வந்து வாட்ஸ்அப்லையும் பல இடங்கள்லையும் வந்து சமூக வலைதளங்களில் எடுத்துக்கொண்ட கொண்டு மக்களுக்கு கொண்டே சேர்க்கக்கூடிய அந்த ஒரு பெரிய ஒரு அமைப்பு நிச்சயமாக RSS இருக்கிறது, BJP இருக்கிறது. அதற்காகத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். சைனாவினுடைய இன்ஃபுளுன்ஸ் ஆபரேஷன்ஸை வந்து நாம் நிச்சயமாக முறியடிக்க வேண்டும். நாம் நிச்சயமாக அதுக்கு வந்து கவுண்டர் பண்ண வேண்டும். அதை எப்படி கவுண்டர் பண்ண வேண்டும் என்றால் நரேந்திர மோடி மாதிரி கவுண்டர் பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு இந்திய பிரஜை வந்து, இல்லை என்றால் இந்தியா என்ற நாடு வந்து எந்த அளவுக்கு பண்ண வேண்டும் என்றால் 4000 சதுரடி ஸ்கொயர் கிலோமீட்டர் உள்ளே வந்து இப்போது வந்து புகுந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு உண்மை நிலை வருகிறது. அருணாச்சல் பிரதேசில் 60 கிலோமீட்டர் உள்ளே வந்து அவர்கள் அவர்களுடைய சின்னங்களை வரைந்து விட்டு போயிருக்கிறார் என்ற ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. ஃபைவ் ஃபிங்கர்ஸ் ரீஜன்ல வந்து ஏறத்தாழ 3 ஃபிங்கர்ஸ் வந்து நம்ம போக முடியாத ஒரு நிலை உருவாயிற்று. அப்போ இந்த விஷயங்கள் டோக்லாம்ல வந்து இந்தியாவுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது ட்ரை ஜங்ஷன்ல பூட்டான் இந்தியா சைனா ட்ரை ஜங்ஷன்ல வந்து இந்தியாவுக்கு அந்த டோக்லாம் என்ற பகுதியை வந்து ஆக்சஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அப்போ இதை பற்றி பேசாமல்
இல்ல அங்க வந்து சைனா இல்ல அங்க நேரடியா சைனாவை போய் இந்தியாவே விரட்டிட்டு வந்ததே சார். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சீன ராணுவம் வந்த போது நம்ம போய் அவங்கள வந்து ரிட்ரீட் பண்ண வச்சதெல்லாம் செய்தி வந்ததே சார் டோக்லாம்ல.
அது வந்து நம்ம வந்து கூகுள் மேப்ஸ்ல பார்த்தாலே தெரியுது என்ன உண்மை என்ன பொய்ன்னு தாராளமாக தெரியும். இப்போ என்னை பொறுத்தளவுல எனக்கு தெரிஞ்ச அளவுல, நம்மளுடைய ஜெனரல்ஸுக்கு தெரிஞ்ச அளவுல, நம்மளுடைய இராணுவ தளபதிகளுக்கும் இராணுவத்துக்கும் தெரிஞ்ச அளவுல என்ன நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து ஏறத்தாழ 4000 ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து இழந்திருக்கிறதாகத்தான் பாஜக தலைவர் சுப்பிரமணியன் சாமியை சொல்லி கொண்டிருக்கிறார். அப்படின்னா சுப்பிரமணியன் சாமி மேல அவதூறு வழக்கு இல்லை என்றால் பிடிச்சி ஜெயில போட வேண்டியதுதானே, அதை ஏன் பண்ணலாம்னு கேட்கிறேன் நான். அப்போ சைனாவுக்கு எதிராக யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியும் நம்மளை போன்றவர்களும் இருக்கிறார்கள். சைனாவுக்கு சாதகமாக சைனாவுக்கு ஒத்தாசை செய்வது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜக அரசாங்கம். இதுவரை என்ன லா லாங் கொடுப்பேன், இல்லை என்றால் ஒரு சதுர ஸ்கொயர் மீட்டர் கூட நாங்கள் கொடுக்கவில்லை என்று பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கம் நம்ம நாட்டில் இருக்கிறது என்றுதான் முக்கியமான விஷயமா இருக்கிறது. இதுதான் ஒரு ஆன்டி நேஷனல் போக்காக நான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதுதான் நாட்டுக்கு எதிரான ஒரு விஷயமாக நான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்போ அதை வந்து நாங்கள் எப்படி சரி செய்ய போறோம் என்ற விஷயம் இருக்குது இல்லையா? சைனாவுக்கு வந்து உங்க நாட்டினுடைய உங்களுடைய நிலத்தையே கொடுக்கின்ற தாரை வார்க்கின்ற ஒரு அரசாங்கம் வந்து நம்ம நாட்டில் இருக்கிறது என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. இதை அப்படியே மூடி மறைச்சிட்டு ஏதோ rahul gandhi அங்க பேசினார், rahul gandhi இங்க பேசினார்னு சொல்றது இருக்கு இல்லையா? இது வந்து எந்த மாதிரியான ஒரு அரசியல் எனக்கு புரியவே மாட்டேங்குது.
ஓகே, இதுல அடுத்து rahul gandhi பேசுனது இது காங்கிரஸ்காரர் தான் பேசுறாரா அப்படின்ற அளவுக்கு அந்த கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு. ஏகலைவர்களின் கட்டை விரல்களை வெட்டுவது பற்றி குறிப்பிட்டு இந்தியாவுல திறமைக்கு மதிப்பில்லை, ஏகலைவர்களை உருவாக்குகின்ற ஒரு நிலைதான் இன்னமும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, அந்த கதை இன்னும் முடிவுக்கு வரவில்லை அப்படின்னு பேசி இருக்கிறார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்ல, இது அடுத்த முக்கியமான பிரச்சனை. சைனாவினுடைய ஊடுருவல் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. சைனாவினுடைய இன்ஃபுளுன்ஸ் ஆபரேஷன் என்று கூறுவார்கள். சைனா வந்து இந்தியாவில எந்த அளவுக்கு வந்து ஊடுருவலாக இருக்கிறது என்றது ஒரு பெரிய விஷயமா இருக்கிறது. அது இது சோசியல் சமூக வலைதளங்கள் ஆனாலும் சரி, இல்லை அவருடைய டைரக்ட் ஆபரேஷன் ஆனாலும் சரி, இல்லை பல்க் ட்ரக்ஸினுடைய பர்ச்சேஸ்ல ஆனாலும் சரி, இப்போ வந்து சைனா மாதிரியான எல்லா மாதிரியான அந்த இம்போர்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பல விஷயங்கள்ல வந்து எடுத்து கலைந்திருக்கிறார்கள். அது ஏன் என்ற கேள்வி இருக்கிறது. அப்ப இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவினுடைய ஒரு அவலம் என்று பார்த்தீங்கன்னா ஜாதி சார்ந்த அரசியல். அந்த ஜாதி சார்ந்த அரசியலினுடைய நீட்சியாக பல ஜாதியினர் வந்து இன்னைக்கு வந்து கல்வி கற்றுக்கொள்ள முடியாது, இல்லை என்றால் கல்விக்கு ஸ்கூலில் போனால் அங்க வந்து விரட்டி அடிக்கப்படுகின்ற, இல்லை என்றால் புறக்கணிக்கப்படுகின்ற, இல்லை என்றால் ஒரு கீழ் ஜாதி என்று குறிப்பிடுகின்ற நபர்கள் வந்து அதிக மார்க் எடுத்தால் அவர்களை அடித்து துரத்துகின்ற, இல்லை என்றால் வேண்டுமென்றே துன்புறுத்துகின்ற ஒரு போக்கு வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஜம்மு காஷ்மீர் வரையான அனைத்து மாநிலங்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் நாம் திருநெல்வேலியில் அந்த விஷயத்தை பார்த்தோம். அப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து வெளிக்கொண்டு வர வேண்டுமா வேண்டாமா? நம்ம வந்து நம்மளுடைய இந்த விஷயங்கள்லாம் இந்தியாவிலேயே இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு உணர்வோ இல்லை என்றால் அதுதான் தேசப்பற்றோ என்று நான் நிச்சயமாக நினைக்கவில்லை. நம்மளுடைய இந்த பிரச்சனைகளை களைவதுதான் தேசப்பற்று என்று நான் கருதுகிறேன். நம்மளுடைய இந்த மாதிரியான அவலங்களை குறைப்பதில் தான் நம்மளுடைய தேசப்பற்று அதிகரிக்கப்படும் என்று நான் கருதுகிறேன். அப்படி இருக்கின்ற ஒரு விஷயத்தை வந்துதான் rahul gandhi மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது ஒரு ஏகலவ்யனுக்கு வந்து இன்னைக்கு அவன் வெளியே கிளாஸுக்கு வெளியே உட்கார்ந்து ஒரு முன்னுக்கு வந்தால் கூட இன்னைக்கு இருக்கின்ற சமூகம், அதாவது குறிப்பாக உங்களுடைய லேட்டரல் என்ட்ரி ஸ்கீம்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு பல இடங்கள்ல நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஐஐடியிலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு பல இடங்கள்ல பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். உயர் ஜாதி என்று குறிப்பிடுகின்ற நபர்கள் வந்து தங்களுடைய நண்பர்களையும் உறவினர்களையும் வந்து அந்த வேலைகளில் அமர்த்தி கொண்டிருக்கின்ற அந்த விஷயத்தை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்ஃபுளுன்ஸ் இல்லாத ஒரு நபர், கீழ் ஜாதியிலிருந்து என்று குறிப்பிடப்பட்ட ஜாதிகளிலிருந்து வந்த நபர்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்புக்கும் இல்லை என்றால் இந்த மாதிரியான ஜாயிண்ட் செக்ரட்டரி லெவலான போஸ்டிங்க்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பே இல்லை என்பதுதான் ஒரு உண்மை நிலையா இருக்கிறது. இந்த நிலையைத்தான் எடுத்து குறிப்பிட்டிருக்கிறார். அதுவும் இந்திய மக்களுக்கிடையே குறிப்பிட்டிருக்கிறார், ஒரு யூனிவர்சிட்டியில குறிப்பிட்டிருக்கிறார். அது தவறே கிடையாது.
இல்ல, ஒரு ஓபிசி தான் இன்னைக்கு வந்து நாட்டினுடைய பிரதமர், ஒரு பழங்குடியின பெண் தான் இன்றைக்கு நாட்டினுடைய குடியரசுத் தலைவர். இதற்கு மேல என்ன செய்து விட்டது காங்கிரஸ் இதை பற்றி பேசுவதற்குன்னு ஒரு கேள்வியை வந்து தொடர்ந்து எழுப்புறாங்க. வர்க்க ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் பின்தங்கிய ஒரு குடும்பத்திலிருந்து இன்னைக்கு ஒரு பிரதமர் வந்துட்டார்ல, வேற என்ன வேணும்னு எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு கேக்குறாங்களே சார்.
இந்த சிம்பாலிசத்தில் இருக்கின்ற ஐரணி இருக்கிறதே, அதுதான் பாஜகனுடைய முரண், பாஜக அரசினுடைய முரணாக பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இதை தாண்டி ஒரு நபரை நீங்க காமிங்கன்னு நான் சொல்றேன். அதாவது ஒரு பிரதமரையும் ஒரு ஜனாதிபதியும் தாண்டி ஒரு நபரை நீங்க காமிங்கன்னு சொல்றேன் நான். அந்த ஜனாதிபதி எதற்காக குரல் கொடுக்கிறார்? ஒரு பெங்கால்ல ஒரு ரேப் நடந்தால் அதுக்கு வந்து பெரிய குரல் கொடுக்கிறார். அதாவது அதே நேரத்துல வந்து நாடு எம்பாடும் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் வந்து ஒரு ரேப் நடந்தால் இல்லை என்றால் ஒரு பெரிய ஒரு அவலம் நடந்தால் அவர்கள் அந்த அம்மையாருக்கு சத்தம் கிடையாது, ஒன்றும் பேசவே மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரிதான் பிரதமரும் குறிப்பாக எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் மட்டும்தான் பேசுறாரு தவிர வேற எங்கேயுமே பேச மாட்டேங்கிறார். இந்த ரெண்டு சிம்பாலிசம் இருக்கின்ற ரெண்டு சிம்பாலிக் நபர்களை தவிர வேற உயர் ஜாதியில் இருக்கின்ற நபர்கள் தான் அனைத்து இடங்கள்லையுமே அனைத்து பொசிஷன்லையும் இருக்கிறாங்க. நீங்க பாக்கி இருக்கின்ற எல்லா இடங்களையும் எடுத்து பாருங்களேன், அவர்கள் அனைவரும் வந்து யார் இருக்கிறார்கள்? நிர்மலா சீதாராமன் யாரு, ஜெய்சங்கர் யாரு, ராஜ்நாத் சிங் யாரு, நிதின் கட்கரி யாரு? இந்த கேள்வி எல்லாம் இருக்கிறது இல்லையா? அதை நான் இதற்காக அங்க வந்து ஒரு ஜாதி ரீதியான ரிசர்வேஷன் வேணும் என்று நான் குறிப்பிடவில்லை. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கீழ்மட்டத்தில் இருக்கின்ற ஒரு யூனிவர்சிட்டி லெவல்ல இருக்கின்ற ஒரு ஐஐடி லெவல்ல இருக்கின்ற ஒரு சிஎஸ்ஐஆர்னுடைய நிறுவனங்களில் இருக்கின்ற அங்கெல்லாம் ஏன் நீங்க வந்து இந்த ரிசர்வேஷன் அந்த கொள்கையை கடைபிடிக்கலன்னு கேட்கிறேன். இது சுப்ரீம் கோர்ட்டினுடைய ரூல், இது அரசியல் சாசன சட்டம். அந்த அரசியல் சாசன சட்டத்தையோ சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆர்டர்ஸையோ ஏன் மதிக்க மாட்டேங்கிறேன்னு நான் கேட்கிறேன். அப்ப அந்த அந்த மதிப்பின்மைக்கு காரணம் வந்து இல்ல இல்ல நாங்க வந்து ஒரு பிரசிடென்ட வந்து ஒரு ட்ரைபல் பிரசிடண்ட் வச்சுட்டோம், நாங்க வந்து பிரதமரை வந்து ஓபிசியா வச்சுட்டோம், அதான் பதில். அதுக்கு அது கிடையாது. அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த குறைகளை வந்து சரி செய்யுங்கள் என்று நான் கூறுவேன்.
இப்போ இந்த விஷயங்களை எல்லாம் டயஸ்போராட்ட போய் பேச வேண்டிய அவசியம் என்ன சார்? ஏன்னா தொடர்ந்து ஒரு டயஸ்போரா அவுட்ரீச் ப்ரோக்ராம் அப்படின்றத வந்து எல்லா பார்ட்டிஸும் பண்றாங்க. இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அங்க பேசும் பொழுது நமக்குள்ள வந்து பிரிவினைவாத சிந்தனைகளுக்கு நாம இடம் கொடுத்துறாம அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் கைதூக்கி விடணும் அப்படின்னு அவர் பேசுறாரு. இங்க இருக்கக்கூடிய வளர்ச்சியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை அங்க இருக்கக்கூடிய டயஸ்போராட்ட போய் rahul gandhi பேசுறாரு. இந்த அவங்கள்ட்ட போய் இதை பேச வேண்டிய அவசியம் என்ன சார்? எதற்காக இதை செய்யறாங்க?
அவர்கள் தான் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் குரூப்பாக இருக்கிறார்கள். இப்ப இந்தியாவை பொறுத்தவரை டயஸ்போரா இருக்கின்ற தமிழர்கள் ஆனாலும் சரி, இந்தியர்கள் ஆனாலும் சரி, அவர்கள் வந்து இப்ப சமூக வலைதளங்கள்ல வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் மேக்கர்ஸா இருக்கிறாங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸா இருக்கிறாங்க. அதனால அவர்களுடைய அந்த சப்போர்ட்டோட நிச்சயமாக இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இல்லை என்றால் கூட ஏதாச்சும் ஒரு தீர்வை நோக்கி இருக்கின்ற பயணம் நிச்சயமாக நாம் வந்து அது செய்ய முடியும் என்று நான் கருதுகிறேன். அதற்கான ஒரு வழியாகத்தான் இந்த டயஸ்போரா இருக்கிறது. நாம் பார்த்திருக்கிறோம், போன தேர்தலில் எல்லாம் 2014 இருக்கின்ற இருந்து ஆரம்பித்த இருக்கின்ற தேர்தலில் வந்து எந்த அளவுக்கு டயஸ்போரா வந்து பாஜகவுக்கு உதவி நாம் பார்த்திருக்கோம். அதனாலதான் ஒரு தனி இயக்கமே விஸ்வ ஹிந்து பரிஷத் என்பது எது? அதாவது பாக்கி இருக்கின்ற இந்தியாவை தவிர பாக்கி இருக்கின்ற நாடுகளில் இருக்கின்ற இந்துக்களை வந்து ஒன்றாக அரவணைத்து கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு குறிப்பான ஒரு நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். அதே மாதிரி overseas friends of the BJP என்ற இயக்கம் எதற்காக உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, அது பாஜகவுக்கு ஒன்று காசு பணம் சேர்க்க, ரெண்டாவதாக இந்த இன்ஃபுளுன்ஸ் ஆபரேஷன்ஸ் கையாளருக்காக சேர்த்த ஒரு இது. அதாவது கட்சிக்கு அங்கே இருந்து அவர்கள் வந்து சமூக வலைதளங்களில் வந்து போஸ்ட் போடுறது, அதே மாதிரியான விஷயங்கள் செய்யறது, அதை தாண்டி இன்ஃபுளுன்ஸ் ஆபரேஷன்ஸ் வந்து அங்க மேற்கொள்ள வேண்டிய ஒரு அவர்களுடைய அது ஒரு பணியாக அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அப்போ அந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்கின்ற ஒரு கம்யூனிட்டி அதற்காக செய்த ஒரு விஷயமாக பார்க்க வேண்டியது.
ஓகே, இவங்களுடைய பொலிட்டிக்கல் இன்ஃபுளுயன்ஸ் எப்படி சார்? இந்த டயஸ்போராவினுடைய பொலிட்டிக்கல் அண்ட் எக்கனாமிக் இன்ஃபுளுயன்ஸை எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி டயஸ்போராவா போனவங்க இன்னைக்கு அமெரிக்காவில அரசியல்ல ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து இருக்கிறாங்க. இன்னும் பல பேர் RSS பேக்ரவுண்ட்ல இருந்து கூட அந்த எலெக்ஷன்ல கான்டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு நபர் முயற்சி செய்து கொண்டிருந்தார். கமலா ஹாரிஸுக்கு எதிராக நிறைய பிரச்சாரம்லாம் அவர் இதுக்கு முன்னாடி மேற்கொண்டிருந்தார். இந்த டயஸ்போராவினுடைய பொலிட்டிக்கல் அண்ட் எக்கனாமிக் இன்ஃபுளுயன்ஸ் எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக பெரிய எக்கனாமிக் இன்ஃபுளுன்ஸ் இருக்காகத்தான் பார்க்கிறேன். அது இந்தியாவிலும் இருக்கிறது, வெளிநாடுகளிலும் இருக்கிறது. அது எப்போ வந்து ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸா மாறும் பார்த்தீங்கன்னா, அவர்களாக ஒவ்வொரு அரசியல் ஃபார்மேஷன்ல போய் சேர்ந்து, இல்லை என்றால் தனியாக கட்சிகள் ஆரம்பிச்சு அங்கே வந்து அவர்கள் தன்னுடைய அந்த முத்திரையை பதிக்கும் போதுதான் அது ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸாக மாறும். அந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் பெரிதாக யாரும் இதுவரை செய்யவில்லை என்றுதான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஒரு துளசி கபாட் இருக்காங்க, அதே மாதிரி நிக்கி ஹேலி இருக்காங்க, ரோ கண்ணா இருக்கிறார். அப்போ இந்த நபர்களுடைய அந்த இம்பார்ட்டன்ஸ் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஐடென்டிட்டி என்பதே வந்து அவர்கள் வந்து அமெரிக்க நபர்களாக இருக்கிறதுனால தான் வருதே வருது. நிச்சயமாக இல்லை என்றால் ஒரு சுந்தர் பிச்சை போலையோ, இல்லை என்றால் ஒரு மைக்ரோசாஃப்டினுடைய அந்த சிஇஓ இருக்கிற சத்யா நடல்லா போலையோ, அந்த மாதிரியான ஒரு ஒரு மாஸ் ரீச் வந்து இவர்களுக்கு கிடையாது. அதே மாதிரி ஒரு மாஸ் இன்ஃபுளுன்ஸும் இவர்களுக்கு கிடையாது. இவர்கள் அரசியல் ஆபரேட்டிவ்ஸ், அந்த அரசியல் ரீதியாக வந்தவர்கள். அவர்கள் அந்த நாட்டுக்கு தேவைப்பட்ட விஷயங்களை, இல்லை என்றால் அந்த கட்சிக்கு தேவைப்பட்ட விஷயங்களை அவர்கள் செய்வார்கள் என்பதுதான் நான் குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. அதற்கும் இந்தியன் டயஸ்போராவுக்கும் பெரிய ஒரு சம்பந்தம் இல்லை என்று நான் காண்கிறேன்.
ஓகே.
நிச்சயமாக அதை விட எவ்வளவோ இன்ஃபுளுன்ஸ் வந்து ஒரு சத்யா நாடல்லாவுக்கும் ஒரு சுந்தர் பிச்சைக்கும் இருக்கிறது இந்தியன் பாப்புலேஷன் மேலே என்று நான் நினைக்கிறேன்.
அப்ப அவங்களையும் போய் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்துட்டு வர்றாரு. இப்ப அது வந்து ஒரு பாசிட்டிவான இம்பாக்டா பாக்குறதா, அல்லது அங்க போனாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கினாங்க, பார்த்தாங்க, வந்தாங்க அப்படி புரிஞ்சுக்கிறதா சார்?
இல்ல, நிச்சயமாக இந்த மாதிரியான மீட்டிங்களுக்கு ஒரு பெரிய பொருள் இருக்கிறதா தான் கருத வேண்டியதா இருக்கிறது. அது பர்சனல் ஈக்குவேஷன்ஸ் வரும்போது நிச்சயமாக அதுல இன்னும் கொஞ்சம் தனித்துவம் வரும் என்று நான் கருதுகிறேன். அப்போ அவர்களெல்லாம் எப்படி என்கரேஜ் பண்ணி இந்தியாவுக்கு கொண்டு வர்றது, இதுதான் ஒரு முக்கிய விஷயமா இருக்கும். ரெண்டாவதாக இந்த மாதிரியான விஷயங்கள், அது இந்தியாவில் இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி பேசும்போது அதற்கான தீர்வுகள் வந்து அங்கிருந்து கூட எமர்ஜ் ஆகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு டெக்னாலஜிக்கல் சொல்யூஷன்ஸ் கிடையாது. சோசியல் ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து நிச்சயமாக டெக்னாலஜிக்கல் சொல்யூஷன்ஸ் வந்து அது ஒரு தீர்வாக இருக்காது. பட் அதை தாண்டி இருக்கின்ற பல விஷயங்கள் இருக்கிறது. நமக்கு வந்து இப்போ இது நம்மளுடைய அர்பன் பிளானிங்ல இருந்து ஆரம்பித்து பல விஷயங்கள் வந்து நமக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது. நம்ம சிட்டிஸ் வந்து திடீரென்று பல இடங்கள்ல உருவாயிருக்கு. பல இடங்களில் வந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அதற்கெல்லாம் சேர்ந்து இது ஒரு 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 ஃபர்ஸ்ட் ஸ்டோன் எடுத்துக்கலாமே, ஒரு ஏதோ ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிற மாதிரி நாம் எடுத்துக்கொள்ளலாம் இந்த மாதிரியான தலைவர்களோடு இருக்கின்ற மீட்டிங்ஸ்.
நிறைய விஷயங்கள் ரொம்ப ஆழமா பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணலை தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.